என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்த பதிவு எதுக்காகனா, நம்ம வந்து நேற்றே ஹேர் கட் பண்ணின்னு வந்தாச்சு. அதுவும் இல்லாமல் எப்போ ஹேர் கட் பண்ணின்னு வந்தாலும் நான் இந்த இடம் ஃபுல்லாகவே நான் வந்து கத்தாழை தேய்ப்பேன். இந்த கழுத்துலேருந்து இந்த மேலே டாப்பில் இந்த நெத்தி பகுதி எல்லாத்துலேயுமே தேய்ப்பேன். எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் வீட்லேயே வந்து அழகை வந்து நம்மளே டெவலப் பண்ணிக்கலாம். இந்த கருவளையம், இந்த கருப்பு கருப்பாக டாட் டாட்டா அதெல்லாம் எனக்கு இது வரைக்கும் எதுவுமே வந்ததே கிடையாது. வெறும் கத்தாழையை வச்சு மட்டுமே தான் இதை நான் மெயின்டைன் பண்ணுறேனே தவிர எந்த காசுமே நான் எதுக்குமே செலவு பண்ணல. இந்த ஃபேஸுக்கு மட்டும் ஒரு பவுட்ரு கூட நான் வாங்கி வீட்டில் வச்சதில்லை. எனக்காக பர்சனலாக, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இருக்குது, எனக்கு பர்சனலாக நான் அந்த பவுட்ரு இது வரைக்கும் நான் தொட்டது கூட கிடையாது. வெறும் கத்தாழை தான். வெளியில் ஃபங்க்ஷன் எதுனா போகிறேன்னா ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே நான் அந்த கத்தாழை ஃபேஸில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தான் போய் குளிப்பேனே. அது மட்டும்தான் என்னோடய மெயின்டெனன்ஸு. ஒரு ரூபா கூட செலவில்லாத மெயின்டெனன்ஸு. அதுவும் இல்லாமல் சைடு எஃபெக்ட் எதுவும் இல்லாத, ஒரு கெமிக்கல் இல்லாத ஒரு நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட்னா அந்த கத்தாழையை வச்சு தான் நான் அந்த அழகை நான் மெயின்டைன் பண்ணிக்கிறேனே. என்னோட கல்யாணத்துக்கு கூட நான் ஒரே ஒரு பவுட்ரு கூட போடல. ரிசப்ஷனுக்கு நான் போயிட்டு நின்னது ஸ்டேஜில் அந்த கத்தாழையை வந்து மதியானம் ஃபுல்லாக தேய்ச்சிட்டு வெயிலில் நல்லா காய வச்சுக்கினேன். அது அப்படியே நல்லா காஞ்சிருச்சு. குளிக்க போகும்போது மட்டும்தான் ஃபேஸ் வாஷ்லாம் நல்லா பண்ணி நல்லா குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மூஞ்சி சரியான பிரைட்னஸ்ஸு. நான் எதுவுமே யூஸ் பண்ணவே இல்லை. அந்த கத்தாழையை வச்சே நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள், உங்களோட ஃபேஸ் டெவலப் பண்ணலாம். நீங்கள் தேவையில்லாமல் லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கிலலாம் செலவு பண்ணி அதை நீங்கள் டெவலப் பண்ணணும், அழகெல்லாம் டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய பேர்லாம் காசு வேஸ்ட் பண்ணினுக்கிறாங்க. வீட்லேயே வளர்த்தாலே போதும். கத்தாழையில் வந்து நல்ல எப்படி சொல்கிறதுனா பல நன்மைகள் இருக்குது. வீட்டில் ஒரு நல்லது கெட்டது நடக்குதுன்னா கூட அந்த கத்தாழையில் வந்து காட்டும். எதுக்கு முன்னாடி வந்து அந்த தேங்காயெல்லாம் வச்சு கட்டுறாங்க முன்னாடி அந்த கண் திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கத்தாழையில் வந்து எல்லாமே காட்டும். வீட்டில் ஒரு நல்லது கெட்டதுன்னா நடக்க போகுதுன்னா கூட அந்த கத்தாழையில் காட்டும். அதேமாதிரி அழகுக்கு மெயின்டைன் பண்ணுறது நீங்கள் கத்தாழையே யூஸ் பண்ணலாம். நான் காட்டுறேன் பாருங்கள், கத்தாழை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் காட்டுறேன் உங்களுக்கு. நம்ம வீட்டு செவுத்துக்கு மேலே வந்து இந்த கத்தாழை செடி வச்சுருக்கோம். அதுலேருந்து ஒரு பீஸ் ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம தேய்க்கிறதுக்கு. ஒரு பீஸ் போயிட்டு கத்தாழை கட் பண்ணின்னு வந்தாச்சு. இது எப்படி சீவுறேன், இதை எப்படி வந்து கட் பண்ணி எடுக்கிறேன்றதை மட்டும் பாருங்கள். இந்த பாருங்க, அந்த சாறு அப்படியே ஒழுகுது இதுலேயே. இந்த சாறு தான் விஷயமே. இந்த பாருங்க, நம்மளுக்கு தேவையான ஒரே ஒரு பார்ட் சின்ன பீஸாக ஒன்று கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பாருங்க, கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரே ஒரு சின்ன பீஸு. இப்போ அதை வந்து இந்த சைடு பக்கமாக அப்படியே ஒரே ஒரு ஸ்லைஸு சைடு பக்கம் அந்த முள் இருக்கிற பக்கம் மட்டும் அப்படியே கட் பண்ணி இந்த நீட்டு மட்டும் எடுத்துடணும். அதேமாதிரி இந்த பக்கமும் ஒரு சைடில் முள்ளாக இருக்கும்ல, அதையும் கட் பண்ணி எடுத்துடணும். கட் பண்ணி எடுத்துட்டு இந்த ரெண்டு சைடில் சீவன மாதிரி இருக்கு பாருங்க, இருக்கா? இப்போ வந்து இந்த நடு பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுக்கணும். அது மேலோட்டம் அந்த தோல் பகுதியை மட்டும், பச்சை மட்டும், அந்த தோல் பகுதியை மட்டும் அழகாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுதான் ஸ்லைஸாக வந்துச்சா? ஏன்னா இது வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா இதில் அதிகமான ஜெல் இருக்குது. அதனால தான் நான் இதை உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் நான் இதை எப்படி பண்ணணுன்ட்டு. அதுக்கப்புறம் இந்த நீட்டு வாட்டத்தில் கத்தியை வச்சு ஒரே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். அப்படியே நீட்டு வாக்கில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை இப்போ இந்த நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சு தெரியுது பாருங்க உங்களுக்கு, எது பாருங்க, நீட் வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குறுக்கு வாட்டத்தில் வந்து அப்படியே கட் பண்ணி எடுக்கணும் பாக்ஸ் ஷேப்பில். நீங்கள் இப்படி கட் பண்ணும் போது உங்களுக்கு அதிகப்படியான சாறு அதில் இருக்கிறது எல்லாமே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக டைமண்ட் ஷேப்பில் அந்த மாதிரி வந்துச்சு. இதை பாருங்க, தனித்தனியாக இப்போ பாருங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அப்படியே டைமண்ட் ஷேப்பில் இருக்கு பாருங்க, எல்லாமே கட் பண்ணி எடுத்தது. இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அப்ளை பண்ணும்போது அந்த ஒரு ஒரு பார்ட்லேயும் இருக்கிற அந்த சாறு வந்து தனித்தனியாக வரும். நீங்கள் அப்படியே க்ளீனாக ப்ளைன் ஷேவ் பண்ணிவிட்டு அந்த ப்ளைனாக கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணீங்கன்னா அது மேலே இருக்கிறது மட்டும் தான் வரும், உள்ளே இருக்கிற சாறு வெளியே வரவே வராது. இப்படி இருந்ததுன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வெளியே வரும். இப்போ நம்ம வந்து இதை அப்ளை பண்ணலாம் எப்படின்றத பாருங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிடணும். வெயிலெலாம் அடிச்சதுன்னா சூப்பர், இன்னும் பெட்டராக இருக்கும். ஏன்னா இதை வந்து நல்லா காயும், காய காய நம்ம தேய்ச்சி கிட்டத்தட்ட நான் 3 வாட்டி தேய்ப்பேன். அது காஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் காய வச்சுட்டு மறுபடியும் தேய்ப்பேன். அந்த மாதிரி 3 வாட்டி தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் பல்லுலாம் விளக்கிட்டு அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு வர்றதுலாம் கரெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சரியான பிரைட்னஸ், அந்த கருப்பு எதுவுமே வராது. அதுக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணுறேனே இத்தனை வருஷமாக. அவ்வளோதான். இப்படி தான் இதுதான் அப்ளை பண்ணுறதுக்கான வேலை. அவ்வளோதான். காதில் கூட தேய்க்கலாம். இது பனி டைமு கொஞ்சம் மீடியமாக யூஸ் பண்ணணும், இல்லைன்னா உடனே சளி பிடிச்சிரும், ஜுரம் வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. அதையும் பார்த்துங்க. வெயில் டைமில் எவ்வளோ நேரம் யூஸ் பண்ணலாம். இப்போ பார்க்குற ஃபேஸ்க்கும் நான் இதை அப்ளை பண்ணிவிட்டு குளிச்சுட்டு வந்துட்டு காட்டுறேன், அந்த ஃபேஸ்க்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்கும் பாருங்கள். கண்ணை நல்லா வந்து கண்ணை மூடி அப்படியே தேய்ச்சா போதும், கருவளையெல்லாம் கருப்பாகாது. அதுக்கப்புறம் இந்த கழுத்து பகுதி கீழே அவ்வளோதான், இவ்வளோதான். இதை வந்து ஒரு 2-3 நிமிஷம் இல்லை 5 நிமிஷம் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த முடிக்கு மேலெல்லாம் இந்த தாடி பியர்டெல்லாம் தலைக்கும் தேய்க்கலாம், தலைக்கு மேலெல்லாம் முடி கொட்டுற பிரச்சனை கூட நிற்கும். தலையில் கூட தேய்க்கலாம். இல்லை ஃபேஸ் எவ்வளோக்கு எவ்வளோ பிரைட்னஸ் ஆக போகுது மட்டும் பாருங்கள். எண்டில் சூப்பராக வரும் நிஜமாவே. அதுக்கப்புறம் இன்னொரு டிஷ்ஷும் ஒன்று இருக்குது. கருப்பு உளுந்து இருக்குல்ல, கருப்பு உளுந்தை ஊற வச்சுட்டு அரைச்சிட்டு அதையும் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிரைட்னஸ் இன்னும் நல்லா வரும். அதெல்லாம் எப்போனா ஒரு வாட்டி தான். நம்மளுக்கு ரெகுலரானா கத்தாழை மட்டும்தான். இது ஒன்றே போதும். 5 நிமிஷம் வேலை தான். டக்குன்னு சீவனமா, டக்குன்னு தேய்ச்சோமா, ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணோமா, போயிட்டு குளிச்சுட்டு கிளம்பி போயினே இருக்கலாம். மூஞ்சி பிரைட்னஸாக இருக்கும். ஃபங்க்ஷன்லாம் போகிறோன்னா இதுதான் நம்மளுக்கு. பார்லர்லாம் போயிட்டு காசு வேஸ்ட் பண்ணிக்கின்னு எதுக்கு தேவையில்லாம அதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உட்காந்துக்கின்னு டைமை வேஸ்ட் பண்ணிக்கின்னு டக்குன்னு ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆனோமா, போய் குளிச்சோமா, ஃபங்க்ஷன் டக்குன்னு கிளம்பி போனோமான்னு இருக்கணும். அவ்வளோதான் நம்மளோட மைண்ட் செட்டை பொறுத்த வரைக்கும் இதுதான் நம்மளுக்கு. மூஞ்சி பார்த்தீங்களா எவ்வளோ பிரைட் ஆகுது. இந்த பிரைட்னஸ் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமும் இருக்கும். அதுதான் இதில் இருக்கிற விஷயமே. இருக்கிறதுலே மேக்கப்பில் நிறைய கிட்டு வந்து கத்தாழையை வச்சு தான் இருக்குது. அந்த கத்தாழையை நேச்சுராகவே யூஸ் பண்ணுங்க. பாக்ஸில் இந்த டப்பாவில் அதெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட இதுவே பெட்டர். நிறைய காசு வேஸ்ட் பண்ணுறதுக்கு 10 ரூபா கூட செலவில்லை. நான் வீட்டில் தான் வாங்கி வச்சு வளர்த்து அதுலேருந்து ஒரு ஒரு பீஸ் கட் பண்ணிக்கிறேன் தேவைப்படும் போது ஒரு ஒரு டைமில். நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் காசுலாம் வேஸ்ட் பண்ணுறீங்களோ பார்லர்லாம் போயிட்டு.
அதே மாதிரி இது யூஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு சுடு தண்ணியில் குளிக்க பாருங்கள். பச்சை தண்ணியெல்லாம் குளிக்காதீங்க. பச்சை தண்ணியெலாம் குளிச்சிங்கன்னா அவ்வளோதான், ஒரு 2 நாள் 3 நாள் ஜுரத்தில் பத்துக்குங்க. அந்த அளவுக்கு கோல்டு இது. உஷாராக யூஸ் பண்ணணும் இதை. இதை தேய்ச்சிட்டு சுடு தண்ணியில் தான் குளிக்கணும். அதே மாதிரி பனி டைமில் மழை டைம்லலாம் யூஸ் பண்ணுறீங்க, ஃபங்க்ஷன் எதுனா போகிறீங்கன்னா சும்மா லைட்டாக யூஸ் பண்ணிவிட்டு டக்குன்னு போய் சுடு தண்ணியில் குளிச்சிருங்க. எல்லாம் கோல்டு ஜுரம் வர்றது கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் யூஸ் பண்ணுறது பனி டைமில் தான். எனக்கு தெரியும் இது எவ்வளோ யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும், என்னோடய பாடி டெம்பரேச்சர் பொறுத்து. இந்த கையில் இதெல்லாம் மேலே கூட அப்ளை பண்ணலாம், எவ்வளோ வேணாலும் அப்ளை பண்ணலாம். அந்த பிரைட்னஸ் வரும், வெயிலில் சுற்றாமல் இருக்கணும் ஆனால். ஓகேவா? இதெல்லாம் ஃபுல்லாக தேய்க்கலாம், கை காலம் எதில் வேணாலும் தேய்க்கலாம், அவ்வளோ பிரைட்னஸ் வரும். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இந்த பாருங்க, இதில் இருக்கிறது எல்லாமே தனித்தனியாக வந்துடுச்சு. இதில் இருக்கிற இந்த சின்ன பீஸில் இருக்கிற சாறு எல்லாமே வந்துடுச்சு. பக்காவாக இருக்கு பாருங்க. அது பாருங்க, பீஸ் பீஸாக தனித்தனியாக வந்துச்சு. ஆனால் நீங்கள் மொத்தமாக இப்படி ப்ளைனாக வச்சுட்டு இப்படி மட்டும் கட் பண்ணிங்கன்னா வெறும் அந்த ப்ளைனில் இருக்கிறது மட்டும்தான் வரும், உள்ளே இருக்கிற சாறு வெளியே வராது. இது இருந்தால் எவ்வளோ எவ்வளோ சாறு வெளியே இருக்கோ உள்ளே இருக்கோ அது எல்லாமே வெளியே வந்துடும். தேய்க்க தேய்க்க அப்ளை பண்ண அப்ளை பண்ண. அவ்வளோதான். போயிட்டு சுடு தண்ணி போட்டு குளிச்சுட்டு ரிசல்ட் உங்களுக்கு காட்டுறேன் எண்டில். அவ்வளோதான், நம்ம குளிச்சுட்டு வந்தாச்சு. மூஞ்சி எவ்வளோ பிரைட்னஸாக தெரியுது, இது எவ்வளோ ஷைனிங்காக தெரியுது பாருங்க. பிரைட்னஸ் அதுலேயே தெரியுது பாருங்க. நான் எதுவுமே வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணவே இல்லை. குளிச்சுட்டு வந்து அப்படியே தான் எவ்வளோ பிரைட்னஸாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்கின் எவ்வளோ அப்படியே அந்த பளபளன்னு இருக்குது பாருங்க. இதுதான் கத்தாழையோட மகிமை. இதுதான் நம்மளோட பியூட்டி, ஒரிஜினல் பியூட்டி. எதுவும் கலப்படம் இல்லாமல் எந்த ஒரு பவுடரும் எதுவுமே யூஸ் பண்ணாமல் நான் மெயின்டைன் பண்ணின்னு இருக்கேன் இதை. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். வெயில் டைமில் எவ்வளோ நாளும் யூஸ் பண்ணலாம். மழை டைமில், பனி டைமில் இதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து யூஸ் பண்ணணும். ஆனால் எது யூஸ் பண்ணாலும் சுடு தண்ணியில் கண்டிப்பாக குளிச்சிருங்க. பச்சை தண்ணியில் குளிச்சிங்கன்னா ஜுரம் வந்துடும், சளி பிடிச்சிரும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபேஸ்புக்காக இருந்தால் ஃபாலோ பண்ணுங்க. நன்றி.